Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி கறிவேப்பிலை காலிபிளவர் ப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலிபிளவர் ப்ரை பண்ணுறதுக்கு காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த fry பண்ணுறதுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகா, இஞ்சி ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்பயுமே இந்த சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுப்போம் காலிஃப்ளவரில். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. ஒரு கால் கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், அதாவது சோள மாவு கால் கப் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கால் கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது மாவு எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு காலிஃப்ளவராக வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் அதை நல்லா வந்து பிரித்து தனித்தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இது வந்து எப்பயும் சாப்பிட்ற சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நிறையா பசங்க வந்து கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமுமே வந்து வேகிற மாதிரி இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க.
இதை வந்து நீங்கள் snacks ஆக வந்து செஞ்சு கொடுக்கலாம், sidedish ஆகவும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது fry ஆனால் கூட அந்த க்ரீன் கலர் வந்து மாறவே மாறாது, நல்லாயிருக்கும். நீங்கள் இது கூட வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கரம் மசாலாலாம் எதுவுமே சேர்க்கலை, இதுவே வந்து நல்லா இருந்துச்சு. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கலர் வந்து அப்படியே அந்த க்ரீன் கலர் அப்படியே இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இப்போ அடுத்த பேட்ச் வந்து போட்டாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இது கண்டிப்பாக பிடிக்கும். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.